Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யோவான் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருந்தபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கான காரணமாய் இருந்தது. அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல எல்லா மனுஷனோட எந்த ஏதாச்சும் ஒரு மனுஷனை நம்ம பேச போனாலே நல்ல காரியங்களை சொல்லும் போது அநேகர் எடுத்துக்கொள்கிறதே கிடையாது. ஏதாவது கெட்ட காரியங்களை மட்டும் அநேகர் எடுக்கிறாங்க. எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலர் இந்த செய்தி கேட்கிற உங்களையும் சொல்லல. ஹல்லேலூயா, நீங்க தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஆனா மனுஷமார்கள் மனுஷிமார்கள் சிலதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா நல்லது சொல்லும் போது ஆஹ் ஒரு தாயா இருந்தாலும் தகப்பனா இருந்தாலும் குடும்பங்களை வந்து ஐயோ இது நல்லது இது செய்யுங்கன்னு சொல்லும் போது பிள்ளைகள் என்ன ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா எல்லா பிள்ளைங்களும் ஏற்றுக்கொள்றாங்களா? இல்ல. சில காரியங்கள் இருக்குது, இது தவறு மக்களேன்னு சொன்னா பிள்ளைகள் ஏற்றுக்கொள்கிறதே கிடையாது. சில பெற்றோர்கிட்ட சில தவறுகள் இருக்கு, அது பிள்ளைகள் சொன்னாலும் பெற்றோர் ஏற்றுக்கொள்றது கிடையாது. ஏன்னா அவங்க அம்மா அப்பா சொல்றது இவங்க கேட்க மாட்டாங்க, இவங்க சொல்றதா இவங்க பிள்ளைகள் கேட்க மாட்டாங்க. அப்படி நிறைய இடத்துல இருக்குது தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. பைபிள் சொல்லுது தேவ பிள்ளைகளே, ஒளியானது ஒளி வருது, அப்ப நல்லது வருது, நல்லதை மக்கள் அதிகம் விரும்புறதே கிடையாது. கெட்டதை எப்படி விரும்பலாம்? நான் சொல்லியிருக்கேன் என்ன, குறுகிய காலத்தில் கோடீஸ்வரர்களாய் ஆகுவது எப்படி இதுன்னு சொன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா இருக்கிற வருமானம் நம்ம போதும், நம்ம சந்ததிகளுக்கு சாபம் வரக்கூடாது, நம்ம இருக்கிற ஆகாரத்தை உண்மையாட்டு போதும் என்கிற நிறைவோடு சாப்பிட்டா உடம்புல எல்லா சக்திகளும் நமக்கு கிடைக்கும். ஆனா திருட்டு தண்ணீர் தித்திக்கும்னு பைபிள் ஒரு வசனம் சொல்லுது. எப்படின்னா நமக்கு நமக்குன்னு ஆண்டவர் நமக்கு ஒரு மனைவியை கொடுத்திருக்காரு, நம்ம ஒரு புருஷனை கொடுத்திருக்காரு, நமக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்காரு, அப்படிதானே? அதை தாண்டி தேவையில்லாத உறவுகள் அது தவறு தானே. நீங்க ஒருவேளை இந்த செய்தியை கேட்கறதுக்கு இதுக்கு முன்னால் இத்தனை ஆண்டுகள் தவறு பண்ணியிருந்தா, ஆண்டவரே நான் செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி என்னை உணர்வுள்ளதா ஆக்குறங்க ஆண்டவரே. நான் எவ்வளவு என் மனைவிக்கு விரோதமா செஞ்சுட்டேன், என் புருஷனுக்கு விரோதமா செஞ்சுட்டேன், எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாம இந்த தப்பை பண்ணிட்டேன். ஹல்லேலூயா. இப்படி ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க ஜெபிச்சீங்கன்னா அந்த காரியத்துல ஒரு விடுதலை கொடுப்பாரு. காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல எல்லாருக்கும் நல்ல நண்பர் நண்பர் ஒரு நல்ல நண்பனை பிடிக்குமா கெட்ட நண்பனை பிடிக்குமான்னு கேட்டா பத்து பன்னிகள் மாதிரி இருக்க சொல்லுவாங்க. அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், பத்து பேர் பன்னி கூட்டம் மாதிரி இருந்தாலும் அவங்களதான் மக்கள் பிடிக்கும். சிங்கமா ஒரு நண்பர் இருப்பான், அவனை கூட இதெல்லாம் எதுக்கு வேஸ்ட்? ஏன்னா உண்மையை சொன்னது, ஐயோ இது தப்பு, அப்படி செய்யாத, இது சரியில்லை, அது செய்யாத, இது குற்றம், இது பின்னாலுக்கு நமக்கு வேதனை உண்டாக்குன்னு சொன்னா எந்த ஃப்ரெண்டுக்கும் பிடிக்காது. அந்த நேரம் யாருக்கு கெத்தா சவுண்ட் கூடுதலா இருக்கு அவங்களதான் பிடிக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்னா நாலு கெட்ட வார்த்தை போடுவாங்க, நான் அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க, அவங்களதான் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்குது. ஆனா உண்மையாட்டு எந்த கெட்ட பழக்கம் இருக்காது, எந்த கெட்ட பழக்கம் இருக்காது. உண்மையை சொல்லுவாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, களவு பண்ண மாட்டாங்க, தவறான எந்த தவறுகளுக்கு ஈடுபட மாட்டாங்க, அதுக்கு கூட்டு நிக்க மாட்டாங்க. அவங்களை நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்கவே செய்யாது. ஏன்னா இதெல்லாம் யாரு இந்த உலகத்தை அனுபவிக்க தெரியாத ஒரு முட்டாள், ஒரு பைத்தியம், இது ஒரு பழம், இது ஒரு பால், இப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிதானே? ஹல்லேலூயா. நீங்க கூட நிறைய பேர் சொல்லிக்கலாம் உங்களை, இதெல்லாம் பைத்தியம், இந்த உலகத்தை அனுபவிக்க தெரியாதுன்னு. ஹல்லேலூயா. உலகத்தை அனுபவிக்கிற பிள்ளைங்களே கிரிமினலா எப்படி அனுபவிப்பது?
இப்படி செஞ்சா அது தப்பு கிடையாது, அப்படி கடவுள் கூட தண்டிக்க மாட்டாரு. ஏன்னா இப்படி பண்ணுனா தானே பாவம், அதை இப்படி செஞ்சுட்டா என்ன, அப்படி செஞ்சுட்டா என்ன, கிரிமினல் லாயர் மாதிரி நீங்க இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அதனால தான் இந்த வசனம் சொல்லுது, ஒளி வருது, ஒளியை யாரும் ஒளியை யாருக்கும் பிடிக்கல, பரிசுத்தமாவால பிடிக்கல, நல்லவனா இருக்க நல்லவனா இருக்க வாங்கல பிடிக்கல, ஆனா கெட்டதா இருக்கிறதா பிடிக்குது. எப்படி இது பாவம் தெரிஞ்சுனா அந்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யறதுக்கு சந்தோஷமா இருக்குது. அதை ஜனங்கள் விரும்புறாங்க. ஒரு நீங்க ஒரு ஊருக்குள்ள போங்க, அந்த ஊர்ல ஒரு புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும்னா நிறைய இடங்களுக்கு போனா நேர சிவில் சப்ளை நீங்க பாருக்கு போனீங்கன்னா அந்த ஊர்ல எவ்வளவு பெரிய எஜுகேட்டடா இருப்பாங்க நிறைய பேர், ஆஹ் பெரிய கோடீஸ்வரர் அங்க பார்க்கலாம், மீட் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஷிப். அந்த ஊர்ல ஒரே நாள்ல உங்களுக்கு பல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். ஆனா நீங்க நல்லவனா வாழ்ந்து பாருங்க, ஒருத்தர் கூட உங்க கூட பழக மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு சில தவறான பழக்கம் இல்லையே. அதே மாதிரி நீங்க கெட்ட வார்த்தை போட வைக்க மாட்டீங்க, நாலு பேர் கூட்டத்தை சவுண்டு போட மாட்டீங்க. அவங்களை எப்படி எல்லாத்துக்கும் பிடிக்கும்? எல்லாத்தையும் மாதிரி கோல் சொல்றது, குண்டடி சொல்றது, சண்டை போடுறது, கெட்ட வார்த்தை போடுறது, எந்த கூட்டத்தையும் கெத்தா நின்று நான் பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன் சொல்றது, அது உங்கள்ட்ட இல்லையே, அப்புறம் உங்களை எப்படி பிடிக்கும்? அதான் சொல்றேன்ல, உண்மையா வாழ்ந்த மனுஷர்களுக்கு ஒரு நண்பர் தானே சிங்கம் மாதிரி இருப்பான். ஆனா பொய்யான மனிதர்களுக்கு பன்னி கூட்டம் மாதிரி பத்தனம் இருக்கும், எப்போ பார்த்தாலும் சாக்கடையில தான் இருக்கும். அது எப்போ எங்க போகுது எப்போ வருதுன்னு தெரியாது. அதனால ஆண்டவர் பிள்ளைகளா இருக்கிற நீங்க ஒளி இடத்துல வருகிற பிள்ளைகளை ஆசைப்பட்டீங்கன்னா ஆண்டவர் வச்சுக்கிறோம் இயேசு கிறிஸ்து ஒளியா இருக்கிறாரு. அவரு சமூகத்துல நீங்க வரும்போது ஆண்டவர் உங்களை பரிசுத்தமாக்கி ஆண்டவர் பிள்ளையா மாற்றுவாரு. அப்ப உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா அசுத்தங்களும் உங்களை விட்டு அகன்று போகும். இனி ஒளியிடத்துல உங்களை சேர்த்துக்கொள்ள ஆண்டவர் ரட்சிக்கொள்ள இயேசு கிறிஸ்து ஒளியிடத்துல உங்களை வர விரும்புறாரு. அந்த ஒளியிடத்துல போவோமா? ஹல்லேலூயா. நான் இனினாலும் பரிசுத்தமா வாழணும், பாவம் செய்யாம வாழணும், ஒளியாகி ஆண்டவர் ரட்சிக்கொள்ள இயேசு கிறிஸ்து ஆண்டவர் பிள்ளையா எந்த பாவம் செய்யாதபடி வாழணும், செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி வாழணும். ஆண்டவரே எனக்கு இறங்குவீராக என்று நீங்க இந்த நேரம் ஜெபிச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இனி அவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேலும் ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவர் எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி போடுவீராக தகப்பனே. ஏசப்பா, அந்த பதிமூணாம் அந்த வார்த்தையில வசனத்தின்படி ஆண்டு ஒளியின் இடத்துல பரிசுத்தமா வாழ, ஆண்டு உண்மை உள்ளவர்களா வாழ, உமக்கு பிரியமாக வாழ, கடவுளுக்கு பயந்து வாழ, இத்தனை ஆண்டுகள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருந்தாலும் ஆண்டவர் இனியிலிருந்து ஆண்டவரே நான் உமக்கு பிரியமா வாழணும், கடவுளுக்கு பயந்து பயத்தோடு நடுக்கத்தோடு ஆண்டவரே நீர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர் என்கிற ஆண்டவரே அந்த உண்மையை அறிந்து வாழ எனக்கு என் இருதயத்துல உணர்வோடைய செய்ங்க சப்பான்னு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஒளியாகிய மெய்யான ஒளியாகிய உங்களுடைய சமூகத்தை நோக்கி பார்த்து ஆண்டவர் விடுதலை பெற்றுக்கொள்ள, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள, சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தேவ பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.